உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. நாலு மணி நேரத்தில் a r rahman அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்து நடந்தது. சென்னையிலேருந்து மும்பை போகிறதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டாக, அந்த ட்விஸ்ட்டு எக்ஸாக்டாக என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். a r rahman அவர்களுடைய மனைவி ஒரு ஆடியோ நோட்டு வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த ஆடியோ நோட்டில் என்ன இருந்தது அப்படின்றதையும், அமீன் அவர்களுடைய போஸ்ட் என்ன சொல்லுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோனுடைய முடிவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. மிக மிக முக்கியமான பாயிண்ட்டுன்னு தோணுச்சு, அதையும் பேச போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது இந்த வீடியோனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட்டை சொல்கிறேன். அந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த வீடியோக்கும் சம்மந்தம் இருக்குது. சார்லி சாப்ளின் அவர்களுடைய லுக்கலைக் கான்டெஸ்ட் வந்து நடந்திருக்கு. சார்லி சாப்ளின் மாறுவேட போட்டி. அதில் சார்லி சாப்ளின் தான் கலந்துக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கல. ஆனால் சார்லி சாப்ளின் மாதிரியே இருந்த இன்னொருத்தவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து கிடைக்குது. அப்போ உண்மையை விட உண்மைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், உண்மை மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த உலகம் வந்து போராட் போற்றப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு உண்மைக்கு நெருக்கமாக இல்லை, பொய்யா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ரூமர்ஸ் கூட, வதந்தி கூட மிகப்பெரிய அளவில் ஸ்ப்ரெட் ஆகி சுற்றின்னு இருக்குது, சரிங்களா? அதாவது a r rahman ஸ்டூடியோக்கு வெளியில் அவங்க பேப்பரில் எழுதி ஒட்டியிருந்தாங்க. என்ன எழுதி ஒட்டியிருந்தாங்கன்னா, இது வந்து தமிழ் சினிமாவில் யாருமே பண்ணாத ஒரு விஷயம், பெண்களை கண்ணியமாக நடத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுதியிருந்தாங்க. அவங்க ஸ்டூடியோவில் வரக்கூடிய எல்லா பெண்களையும் மரியாதையுடன் நடத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர். இதை நம்ம இதை கேள்விப்படும் போது, அவரை வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கும் போது நமக்கே அவரை பற்றி ஒரு சில தவறுகள் சொல்லும் போது கோபம் வருது. அப்போ அவங்க பையனுக்கு வரும்ல. அவங்க பையன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போஸ்ட்டில், எங்கள் அப்பா வந்து ஒரு லெஜண்ட், எங்கள் அப்பாவுக்கும் குழந்தைக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தையினுடைய ஃபோட்டோ போட்டு a r rahman அவர்களுடைய ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. லவ், ரெஸ்பெக்ட், வேல்யூ இது எல்லாம் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரை பற்றி தவறான கருத்துக்களை சொல்லாதீங்க, ரூமர்ஸை கிளப்பி விடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னன்னே நடந்ததுன்னே தெரியாமல் ஏதேதோ வாய்க்கு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே எக்ஸாக்டாக என்ன நடந்தது அப்படின்றது நமக்கு தெரிய வரும்போது அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சாய்ரா அவங்களும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாய்ரா ரகுமான் பேசுகிறேன், நான் இப்போது பாம்பேயில் இருக்கிறேன். கடந்த இரண்டு மாதங்களாக உடல்நிலையும் மனநிலையும் சரியாக இல்லை. இதன் காரணமாக நான் ஏஆர் ரகுமானிடம் இருந்து பிரேக் எடுக்க விரும்பினேன். ஆனால் ஒட்டுமொத்த யூடியூபர்களுக்கும் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தயவு செய்து அவரை பற்றி தவறாக சொல்லாதீர்கள். அவர் தங்கமானவர், இந்த உலகத்திலேயே சிறந்த மனிதர். எனது உடல்நிலை காரணமாக சென்னையிலிருந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்போது பாம்பே வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன். சென்னையில் இருக்கும் ரகுமான் பிஸியான வேலைகளுக்கு நடுவில் என்னால் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது. அவருக்கும் குழந்தைகளுக்கும் தொல்லை கொடுக்கக்கூடாது என்பதால் இந்த முடிவை எடுத்தேன். அவர் ஒரு நல்ல மனிதர், அவரை அப்படியே விட்டுவிடுங்கள். என் வாழ்க்கையை அவரை நம்பி கொடுத்திருக்கிறேன். அவரும் நானும் அந்த அளவுக்கு இருவரையும் நேசிக்கிறோம். இன்னும் எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிற வெளிவரவில்லை. ட்ரீட்மெண்ட் முடிந்தவுடன் சென்னைக்கு வருவேன்.
அதுவரை அவர் குறித்து அவதூறு பரப்பாமல் இருங்கள். ஸோ எக்ஸாக்டாக அவங்களுடைய வீட்டில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக அவங்களுடைய அம்மா ஏஆர் ரஹ்மானுடைய அம்மா அவர்கள்கிட்ட தான் பொறுப்பு இருந்தது. அவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா A R Rahman Missus A R Rahman அவர்களுடைய மனைவி அவங்க கையில் தான் எல்லா பொறுப்புகளும் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஏஆர் ரஹ்மான் ஃபவுண்டேஷன்லேருந்து ஆரம்பித்து ஒரு ஐம்பது பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய சேலரி இப்படி நிறைய விஷயங்களை நிர்வாகம் பண்ணுறது. பெண்ணாக saira banu அவர்களும் மிகச்சிறப்பாக அதை வந்து செஞ்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவும் மிகப்பெரிய அளவில் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது இப்போ அடுத்த கட்டம் வந்து போகுது. அந்த பொறுப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பசங்க டேக் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு டைம் வந்து வருது. அப்படி டேக் ஓவர் பண்ணும்போது பசங்க ஒரு சில கேள்விகள் கேட்குறாங்க. இது ஏன் அப்படி இருக்குது, இதுவே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு அந்த டேக் ஓவர் மாறும்போது எல்லா இடங்களையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி நடக்கும்போது ஒரு சில ஆர்கியூமெண்ட் வந்து வருது. அப்படி ஆர்கியூமெண்ட் வரும்போது இது வந்து எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குலேயும் நடக்கும் பார்த்தீங்களா. ஒரு சில நேரத்தில் வந்து எப்பா எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா அந்த லைஃப்பை, நான் டைவர்ஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுன்றது நடக்கும். இதே மாதிரி அப்பப்போ அவங்க வீடுகளே நடந்திருக்கு. ரெண்டு பேருக்குள்ளே சின்னதாக கோபமான ஆர்கியூமெண்ட் வர்றது சகஜம் தானே. அன்பு மிகுதியாக இருக்கிற இடத்துல கோபம்ன்றது சும்மா வரதானே செய்யும். இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள்ன்றது வரதானே செய்யும். இப்படி ஒரு சண்டையில் நான் டைவர்ஸ் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி இந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு டாக் வந்து போயிருக்கு. அப்படி டாக் போகும்போது தான் இவங்க வீட்டை விட்டு கிளம்பியிருக்காங்க. அப்படி வீட்டை விட்டு கிளம்பும் போதும் a r rahman என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கே பாரு நானும் என் பசங்களும் உன்னை வெளியே அனுப்பலன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து பாம்பேக்கு கிளம்பும் போது ஃபோன் பண்ணியிருக்காங்க. வந்தனா அவங்க லாயருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்களும் are you ஷுயர்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸில் இது எல்லாம் முடிவு பண்ணப்பட்டது. ஏன்னா அந்த வந்தனா அப்படின்ற லாயர் அவங்க வந்து ஒரு செலிபிரிட்டி லாயர். எல்லா செலிபிரிட்டிக்கும் வந்து டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறது நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் அவங்க பெயர் பெற்றவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்க்கும் அவங்க சொல்லிடுறாங்க. அந்த விஷயத்தை ப்ரெஸ்ஸில் வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் a r rahman அப்படின்றது இந்தியா ஃபுல்லாக தெரிந்த ஒரு நபர். அவங்க வீட்டில் இருந்து இப்படி ஒன்று வரும்போது அவங்க வந்து சொல்லிடுறாங்க. சரிங்களா? இப்படி நடக்கும்போது அதுக்கப்புறம் தான் a r rahman அவர்களும் வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த டைமில் a r rahman அவர்கள் வந்து ஃபிலிம் ஸ்டூடியோ, அவங்க சென்னையில் ஒரு ஃபிலிம் ஸ்டூடியோ வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த ஸ்டூடியோவில் ஒரு ஷூட்டில் தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னே தெரியாது. ஏன்னா நார்மலாக இதுக்கு முன்னாடியும் கோவப்பட்டு போயிருக்காங்க. a r rahman அவர்களுடைய மனைவி கோவப்பட்டு போயிருக்காங்க. ஸோ போயிட்டு வந்துருவாங்க. அது நார்மலாக ஒரு செல்ல சண்டையாக தான் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த தடவையும் நடக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. அப்படி நினைக்கும் போது இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது அவங்களாலே அதை நம்ப முடியல. மனசு உடஞ்சி போயிடுறாங்க. ஏன்னா a r rahman அப்படின்றவருக்கு உலக அளவில் நிறைய பேரை தெரியும். ஒரு ஃபேமஸான பர்சன் அப்படின்றதுனால ஏகப்பட்ட கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு அவங்களுக்கு. எல்லா காலையும் எடுக்கவும் முடியல, ஒரு சில காலை தவிர்க்கவும் முடியல. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சாலும் வேறு மாதிரி யோசிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படிங்கும் போது மிகப்பெரிய மன அழுத்தத்தில் இப்படி இருக்கும்போது இந்த ரியாக்ஷன் இந்த அளவுக்கு பெருசாக வெடிக்கும் அப்படின்றதையும் அவங்க உணர்ந்தாங்களான்றது தெரில. a r rahman அவர்களுடைய மனைவி வேறு வேறு விதமாக பேசக்கூடியது நார்த் இந்தியாவில், அப்புறம் சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில யூடியூப் சேனல், நியூஸ் சேனல், இது எல்லாம் பேசும்போது அவங்களும் கஷ்டப்பட்டிருக்கு. அவங்க மனசும் வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டிருக்கு.
ஸோ இந்த சூழ்நிலையில தான் நடந்திருக்கு நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம் வரைக்கும். இது இவங்களும் வந்து மனசு உடஞ்சு போயிருக்காங்க, அவங்களுடைய மிஸ்ஸஸ் AR Rahman அவர்களும் மனசு உடஞ்சு போயிருக்காங்க அப்படின்றது சொல்ல முடியுது. AR Rahman அவர்களும் மனசு உடஞ்சு போயிருக்காங்க அப்படின்றது சொல்ல முடியுது. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து நான் இங்கே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி AR Rahman அவர்களுடைய மனைவியும் அவங்களுக்காக எவ்வளோ விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பண்ணியிருந்தோம். ரெண்டு பேருமே கணவன் மனைவியுமே ஒரு ஒரு எக்ஸாம்பிள்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ரோல் மாடல் தான். இன்றைக்கி வந்து சினிமாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு ரோல் மாடல் தான். சரிங்களா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட்டையும் சொல்கிறேன். AR Rahman அவர்கள் ஆஸ்கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்கள் அந்த ப்ரேயர் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பல நாள் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு நிறைய விஷயம் கிடச்சிருக்கு, அவருக்கு உலக புகழும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்காரும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பல நாள் ப்ரேயர் பண்ணியிருக்காங்க சாய்ரா அவர்கள் அப்படின்றதையும் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து கேள்விப்பட்டிருந்தோம். அந்த மாதிரி ஒரு லவ்வபிள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். இன்றைக்கி கூட அவங்க சொல்கிறது எனக்கும் அவங்களுக்கும் அந்த அந்த லவ் அப்படின்றது அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டில் கூட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து கட்டுக்கதை விட்டுட்டு இருக்காங்க. AR Rahman வந்து டைம் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை, அங்கே இருக்கார் இங்கே இருக்காருலாம் சொல்லிட்டு இருக்காங்க. AR Rahman அவர்களுடைய வீட்டில் மேலே அவங்க வீடு, கீழே ஸ்டூடியோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆஸ்திரேலியா போகிறாங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக் கான்சர்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் திரும்பி வந்துருவாங்க. துபாய் போகிறாங்கனாலும் திரும்பி வந்துருவாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த கான்சர்ட் ஒர்க்கு, அவங்களுடைய மியூசிக் சம்மந்தப்பட்ட ஒர்க்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துருவாங்க. மேக்ஸிமம் டைம்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அவங்களுடைய வேலைப்பளு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு நார்மலாக ஐம்பத்தி ஃபிஃப்டி ப்ளஸ் வயசாயிருச்சு, இன்னமும் வந்து ராஜாவாக தமிழ் சினிமாவை வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த ஃபவுண்டேஷன் மூலியமாகவும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் நம்ம போன வீடியோவில் வந்து பண்ணியிருந்தோம். சரிங்களா? இப்படி இருக்கிற சமயத்தில் அவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த நிகழ்வு வந்து நடந்துருச்சு. நடக்கும்போது AR Rahman ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, ட்விட்டரில் அந்த பிரேக்கப் அப்படின்றத போடுறதுக்கு முன்னாடி என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது ஒரு உடைந்து போன இதயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதயத்தில் கடவுளின் சிம்மாசனமும் நடுங்கி போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முக்கியமாக என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்கும்போது என்ன தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ சாத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்டி கிறித்துவ மதத்தில் சாத்தான்னு சொல்லுவாங்க, முஸ்லீமில் வந்து சைத்தான்னு சொல்லுவாங்க, இந்து மதத்தில் வந்து பேய் பிசாசு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த சைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு சைத்தானுக்கு வந்து சேர் கொடுப்பாங்களாம். நீ இன்னைக்கு என்ன பண்ணிட்டு வந்த, என்ன பிரச்சனையை கிளப்பிட்டு வந்த அந்த ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சைத்தான் கிட்ட கேட்பாங்களாம். எந்த சைத்தான் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அது நெருக்கமாக இருக்காங்களா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்கள யார் பிரித்து விட்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சேரை கொடுப்பாங்களாம். ஏன்னா ரொம்ப அந்யூன்யமான உறவு, கணவன் மனைவி உறவு, அதுக்குள்ளே நான் பிரிதலை ஏற்படுத்திட்டு வந்துட்டேன் அப்படின்னா அந்த சைத்தானுக்கு சைத்தானுடைய ஃபேமிலி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சைத்தானுடைய அந்த ராஜ்யம், அவங்க வந்து அந்த சேரை கொடுத்து கைதட்டி அழகு பார்ப்பாங்களாம். ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பிரிச்சுட்டாங்க அப்படின்னா ரெண்டு குடும்பத்தை பிரிச்சிடலாம், ஒரு சில நேரம் ஒரு ஊரையே கூட பிரிச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு கணவன் மனைவி உறவை பிரிக்கிற சைத்தானை அந்த சைத்தான் சாம்ராஜ்யம் வந்து கொண்டாடுமா. இதை பார்த்து இந்த சைத்தானோட வேலையை பார்த்து சிம்மாசனம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து நடுங்குமா. ஸோ ஒரு கடவுளுக்கே ஒரு சின்ன பயம் வரும், கணவன் மனைவியை பிரி பிரிக்கக்கூடிய சைத்தானை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு நிகழ்வு வந்து நடந்துருச்சு. ஸோ இப்போ அவங்க ஆடியோ நோட்டில் சொல்லும் போதும் சாய்ரா ரஹ்மான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. நான் சென்னைக்கு மீண்டும் வருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வார காலகட்டத்தில் நான் ஒரு ரெண்டு வீடியோ a r rahman அவங்கள பற்றி போட்டிருப்பேன். நம்ம மீடியாவில் இருக்கோம், யூடியூப்பில் இருக்கோம், ரேடியோவில் இத்தனை வருஷம் இருந்திருக்கோம் அப்படிங்கும்போது எங்கே போனாலும் சரி, ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப் போனாலும் சரி, ஒரு மளிகை கடைக்கு போனாலும் சரி, ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, என்ன சார் ஆச்சு, ஏன் சார் பிரிஞ்சாங்க, மறுபடியும் சேர்ந்துடணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் நான் இன்றைக்கி சாமி கும்பிட்டேன், இன்றைக்கி விரதம் இருந்தேன், இன்றைக்கி நான் ப்ரே பண்ணேன், இன்றைக்கி நான் துவா பண்ணேன், இன்றைக்கி என் சர்ச்சில் நான் இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபர்களும் நான் பார்த்த அந்த ஒரு வாரத்தில் பார்த்த எத்தனையோ பேர் இது வரைக்கும் யாருக்கும் இப்படி சொல்லி நான் பார்த்ததே இல்லை. அந்தளவுக்கு எல்லாரும் ப்ரே பண்ணுறாங்க. அவங்களுடைய மனநிலையில் அவங்களுடைய ஒரு பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உரிமையாக அவங்க வீட்டில் ஒரு ஆளாக நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு செலிபிரிட்டியாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உணர்வுகளுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, a r rahman அவங்களுடைய ஃபேமிலியில் ஏதோ ஒரு கந்திஷ்டிப்பா, ஏதோ ஒரு நெகட்டிவாக இப்படி ஒன்று நடந்துருச்சுப்பா, கண்டிப்பாக அவங்களுடைய ஃபேமிலியில் ஒரு நல்ல அமைதி சூழ்நிலை நிலவும்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் நான் சந்தித்த அந்த ஒன் வீக்கில் சந்தித்த நிறைய பேர் வந்து மனசார சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நல்ல சூழ்நிலை, அமைதி சூழ்நிலை நிலவட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு கிளாரிட்டியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.